கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள். ஆமேன். இயேசு மகாராஜாவுக்கு பிரியமான மூன்று சீடர்கள் யோவான், பேதுரு மற்றும் யாக்கோபு மூவரையும் அழைத்து கொண்டு ஒரு மலை உச்சிக்கு செல்கிறார். அந்த இடத்திலே இயேசு முதல் முறையாக மறுரூபமாகிறார். அந்த காட்சியை பார்த்த மூவரும் வியப்பில் ஆழ்கிறார்கள். அந்த நேரத்திலே இயேசு மகாராஜா ஒரு வெண்ணிற ஒளியாக தோற்றம் மாறுகிறார். கண்கள் கூசக்கூடிய அளவிற்கு ஒரு வெண்மையான ஒளி. அந்த நேரத்திலே வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலிக்கிறது, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி கொடுங்கள் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்காக கடவுளின் இடத்திலிருந்து தன்னையே தாழ்த்தி மனித உருவெடுத்து இந்த உலகத்திலே வந்து பிறந்து எல்லா பாவங்களையும் நாம் செய்த பாவங்களுக்காக குற்றங்களுக்காக அவர் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்ட இயேசு மகாராஜாவிற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் என்று தந்தையாகிய தேவன் இன்று நமக்கு உணர்த்துகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் ஒவ்வொரு நாளும் இந்த இறைவார்த்தை வழியாகத்தான் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த தினமொரு இறைவாக்கும் கூட அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது. கடவுளே இந்த காரியங்களை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நமக்கு கொடுக்கிற, நமக்கு சொல்லுகிற ஆறுதலான வார்த்தைகள் அந்த சூழ்நிலையை பொறுத்தும் நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம் என்கிற கடமையை பொறுத்தும் தான் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இயேசு மகாராஜாவின் வார்த்தைகளோ எப்பொழுதும் மாறாது, எப்பொழுதும் மறையாது. அது உண்மையுள்ள வார்த்தை, உயிருள்ள வார்த்தை. அந்த வார்த்தைகளை நாம் உறுதியாக பற்றி கொண்டு அந்த வார்த்தைகளின் மேல் நாம் முழுமையாக நம்பிக்கை வைத்தோமானால் போதும், நாம் நினைக்கிற காரியங்களை கடவுள் நமக்கு அருமையாக நடத்தி கொடுப்பார். நாம் எடுக்கிற முயற்சிகள் சரியானதா தவறானதா என்பதை சுட்டி காட்டுவார். சரியான ஆட்களை சரியான நேரத்தில் கடவுள் நமக்கு அனுப்பி நமக்கு சரியான ஆலோசனைகளை சொல்லி வழி நடத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட மகத்துவமும் மாட்சிமையும் நிறைந்த நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் செவி கொடுப்போம். எப்பொழுதும் சமாதானத்தோடு வாழ அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பேரன்பை கொடுத்து நிரப்புவார். அருமையாய் வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உம்மையே நாங்கள் நம்பி ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக நாங்கள் நடத்த எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு நிச்சயமாகவே கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை பலப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். கடவுளுக்கு எப்பொழுதும் நாம் செவிசாய்ப்போம், எப்பொழுதும் சமாதானத்தோடு வாழ்வோம். ஆமேன். God bless you.